வீடியோவில் வந்து ஒரு 44 இன்ச்சு ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் நிறைய லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து கரை வந்து சைடில் இருக்குது. அதை நம்ம லைனிங் உள்ளே கட் பண்ணிவிட்டு இது எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து இப்போ வர சாரீலெல்லாம் இந்த சைடில் கொடுத்துட்றாங்க. அது எப்படி நம்ம இந்த அளவு எடுத்து இப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எப்பவும் மாதிரி முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இப்போ கரெக்டாக நேராக மடித்து போட்டுக்கிறோங்க. முதல்ல கிராஸ் இல்லாமல் நேராக வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து ஒரு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. அதில் வந்து உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சேர்த்தே விட்டுக்கிறோங்க. நம்ம அந்த கரை அதனால் வச்சு தைக்கணும். அதனால் வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து அதை கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நான் ப்ளவுஸோட அளவு உங்களுக்கு வந்து நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. தையலோடு சேர்த்து இது வந்து இந்த தையலுக்கு போக மேல் தையலுக்கு வந்து சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஷோல்டரோட மடிச்சுக்கிறோங்க. எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தையலோட சேர்த்து 6.5 இன்ச்சு இருக்குது. அப்போ ப்ளவுஸுக்கு வந்து அளவு வந்து 6 இன்ச்சு, எக்ஸ்ட்ரா வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு. இப்போ நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்க இதை கணக்கு பண்ணாமல் இதிலேருந்து எடுத்துக்கிறோங்க. 6.5 இன்ச்சு வந்து இது அப்படியே வந்து ஒரு கோடு போட்டுருங்க அதில். இப்போ நீங்கள் இதிலே வந்து ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்கு வந்து இதில் வந்து எடுத்துருங்க. இப்போ இந்த அரை இன்ச் வந்து தையலுக்கு. அப்போ மொத்த ப்ளவுஸோட அளவு வந்து 6 இன்ச்சு தான். அந்த 6 இன்ச்சு கரெக்டாக அதில் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸ் வந்து நீங்கள் போட்டு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ஜாயிண்ட் வருமா வராதா அப்படிங்கிறது வந்து இதில் வந்து ஜாயிண்ட் வராது. கரெக்டாக ஆம்கோல் தையல் வந்து இங்கே வருது. அப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நம்ம கரெக்டாக வரும். அதில் வந்து இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. அந்த தையல் மேலேருந்து அளவு எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக 3.5 இன்ச்சு இருக்குது. அந்த 3.5 இன்ச்சியை கரெக்டாக அந்த ஆம்கோல் அளவுக்கு அதை அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க. அதை வந்து இப்போ இது வந்து நம்மளோட வந்து தையல் அளவு, ஆம்கோல் அளவு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நம்ம வெளியில் விடுற அளவு, அதாவது ப்ளவுஸை நம்ம வந்து பிரித்து விட்றதுக்கு தையல் போட்டு மீதி இருக்கிற அளவு. இப்போ நீங்கள் இந்த மாதிரியே வந்து கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறது. இப்போ அவ்வளோதான். இது வந்து லைனிங் ப்ளவுஸோட ஸ்லீவ் அளவு வந்து இவ்வளோதான். அதை அப்படியே கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த இடத்துல கரெக்டாக வந்து ஒரு நாச் போட்டுருங்க. ஆனால் இது வந்து நம்ம சுற்றி ஓட்டுறதுனால இந்த இதில் போயிடும், கட்டிங்கில் போயிடும், ஓவர்லாக் போடையில். இருந்தாலும் நீங்கள் ஒரு அளவுக்கு போட்டுக்கிறங்க. அப்புறம் ப்ளவுஸை வந்து அளவு பார்த்து நீங்கள் பிடிக்கும்போது அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கிறங்க. அப்போ சென்டரும் வந்து ஒரு நாச் போட்டுருங்க. ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து ஈவனாக வச்சுக்கிறோங்க. நான் இது வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நான் போடுறேன். அப்போ உங்களுக்கு கை குடையிறது எப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். லைனிங் ப்ளவுஸில் எப்படி கை குடையிறது அப்படிங்கிறது. இப்போ நமக்கு வந்து ஸ்லீவ் முடிஞ்சுச்சு. இப்போ பின்பகுதி வெட்டி எடுத்துருவோம். ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இப்போ இதுவும் வந்து கிராஸ் எதுவும் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நீங்கள் வச்சு திருப்புற மாதிரி இருந்தால் ஒரு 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 இன்ச்சு கிளாத்து விட்டு கட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த மாதிரி இதில் வந்து அடித்து காமிக்கிறேன். இதில் வந்து நான் அதனால் ஒரு ஒரு இன்ச்சு கிளாத் விட்டுருக்கேன். நான் வந்து லைனிங் அப்படியே மடித்து அடிச்சிருவேன். அதனால் லைனிங் பீஸ் வந்து இது, அதாவது மெயின் பீஸை மடித்து அடிச்சிருவேன். அதனால் லைனிங் பீஸ் வந்து அளவோடு கட் பண்ணிக்குவேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து இது உள்ளே வச்சு திருப்பி காமிக்கிறேன். அதனால் நான் இப்போ வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா இந்த அளவு வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ ப்ளவுஸோட மொத்த அளவு பார்த்துக்கலாம். கரெக்டாக ப்ளவுஸ் வந்து திருப்பிக்கிறங்க. கரெக்டாக ஷோல்டர் வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. எல்லோரும் ப்ளவுஸை மடித்து போட்டு உங்களுக்கு அளவு காமிப்பாங்க. இந்த மாதிரி அளவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு. அதாவது தையலோடு சேர்த்து. சாதா ப்ளவுஸ்னால் இதோட இறக்கம் வரும். இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. நம்ம அந்த டாட் பிடிச்சிருக்கிறத வந்து இழுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். கரெக்டாக 14 இன்ச்சு இருக்குது. அப்போ 13.5 இன்ச்சு ப்ளவுஸோட அளவு, அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து மொத்தமாக வந்து 14 இன்ச்சு இதில் வச்சுருங்க. இதிலே நீங்கள் தையலுக்கு எடுத்துக்கின்றலாம். ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து வந்து தையலுக்கு எடுத்துக்கின்றங்க.
நான் வந்து கழுத்து வந்து 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். நான் ஆல்ரெடி எல்லா ப்ளவுஸ்லேயுமே போடுறது தான். நான் அரை இன்ச்சு உள்ளே சேர்த்து பிடிப்பேன், 1/4 இன்ச்சு தைக்க மாட்டேன், அரை இன்ச்சு சேர்த்து பிடிப்பேன். அதனால எனக்கு வந்து கழுத்து அகலம் கரெக்டாக வந்துடும். அப்போ தைக்கும்போது உங்களுக்கு வந்து 2.5 ப்ளஸ் வந்து ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து தைக்கையில் 2.75 இன்ச்சு அளவு வந்துடும். இது வந்து 2.5 இன்ச்சு வந்து கழுத்தளவு, 3 இன்ச்சு வந்து ஷோல்டர் அளவு. இப்போ இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கத்தில் 1/4 இன்ச்சு போயிடுச்சுன்னா நமக்கு 2.5 இன்ச்சு வந்து ஷோல்டர் வந்துடும். இதை நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறங்க. நீங்கள் டேப் எடுத்து அளவு பார்த்துக்கிறங்க. இப்போ இது 44 இன்ச்சு அப்படிங்கிறதுனால நான் டேப்லேயும் உங்களுக்கு நான் அளவு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி இந்த இதை மடித்து போட்டுக்கிறங்க. இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு. கழுத்தோடு மடிச்சுக்கிறங்க. ஃப்ரண்ட் பீஸ் வந்து இந்த பக்கம் உள்ளே விட்டுருங்க. தையலோடு சேர்த்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ தேவை வருது அப்படின்னு. இப்போ இதிலே வந்து எக்ஸ்ட்ரா வந்து அவங்க தையல் வந்து 3 தையல் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா இவ்வளோ கிளாத் இருக்குது. இப்போ இதை வந்து நீங்கள் இதை கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு, அதாவது இடுப்பு அளவு, இதுதான் வந்து அவங்களோட அளவு ப்ளவுஸோட அது இதுதான் மொத்த அளவு. இது வந்து அவங்களுக்கு வந்து அதாவது தையலுக்கு விட்டுருக்காங்க. அது போக நீங்கள் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ நீங்கள் ப்ளவுஸோட அளவு வந்து நீங்கள் போட்டு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ எடுத்திருக்கோம். 44 இன்ச்சுங்கையில் இப்போ இது வந்து 11 இன்ச்சு. நான் ப்ளவுஸோட மொத்த அளவு கரெக்டாக அரை இன்ச்சு நம்ம சேர்த்துருக்கோம், 11.5. அந்த அளவை அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. அந்த ப்ளவுஸோட அளவை நீங்கள் ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து தையல் போக எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து. இப்போ நீங்கள் இதை அப்படியே ப்ளவுஸை போட்டு ஆம்கோல் அளவு பார்த்துருங்க. கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு இந்த தையலை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இதுதான் வந்து ஆம்கோல் அளவு. நம்ம அந்த கை ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த அளவு வந்து. இப்போ நம்ம ப்ளவுஸோட அளவுலேருந்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக 7.5 இன்ச்சு வந்திருக்கு. நமக்கு மேலேருந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க நீங்கள் ஆம்கோல் அளவு. நான் எப்போவுமே ஷோல்டர்லேருந்து தான் அளவு பார்ப்பேன் ஆம்கோலுக்கு. கரெக்டாக 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சுக்கு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இப்போ இவங்களோட கழுத்து இறக்கம் வந்து 9 இன்ச்சு. அந்த 9 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கெலாம் நீங்கள் கரெக்டாக அப்படியே வந்து சென்டர் பார்த்து ஒரு கோடு போட்டுக்கிட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக வரும். கரெக்டாக நேராக வச்சு கோடு போட்டுக்கிறோங்க, விலகிடாமல்.
இப்போ கரெக்டாக இது வந்து பேக் நெக் வந்து ரவுண்டு, இதை ரவுண்ட் பண்ணிக்கிறோங்க. ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. நீங்கள் அந்த இறக்கம் தான் நம்ம பார்த்துருக்கோம். இது எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. இழுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஷோல்டர் மேலேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் அளவு எவ்வளோ வருது அப்படின்னு வளைச்சு நமக்கு மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு நேரம் வந்துருந்துன்னா நீங்கள் அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக அந்த கோடில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ அந்த ப்ளவுஸ்க்கு வந்து அவங்க லூஸ் கேட்டிருக்காங்க. அதனால இப்போ வந்து வந்து இது வந்து ஒரு 2 தையலுக்கு கொஞ்சம் இன்னும் தள்ளி தையல் வந்து கிட்டத்தில் போடுற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து பிரித்து விட்றதுக்கு கொஞ்சம் துணி, அதனால் இந்த அளவு நான் சேர்த்து வச்சுருக்கேன். இதோட தான் இது இந்த அளவு தான் ப்ளவுஸோட அளவு. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் இந்த இடத்துல கரெக்டாக நாச்சு ஒன்று போட்டுருங்க. தைக்கும்போது இதில் கட் பண்ணும்போது போட்டுட்டு லைனிங்கோட சேர்த்து சுற்றி ஓட்டிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் சிசர் கட் போட்டிங்கன்னா உங்களுக்கு மாறாது. இப்போ நீங்கள் இதே மாதிரி வந்து அளவு எடுத்துக்கிறோங்க. இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு அளவு. இது வந்து ஆம்கோல் அளவு. இந்த மாதிரி ஆம்கோல் அளவு வந்து ஒரு இதுலேருந்து ஒரு 1.25 1.5 இன்ச்சு மேலே வந்து லென்த் எடுத்துக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கொண்டு வந்து இது பண்ணிடுங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா மேலே ஏற்றுனீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் வந்துடும். ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே லூஸ் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இது 1 இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நான் அளவு இல்லாமல் இது பண்ணியிருக்கேன். நீங்கள் கரெக்டாக போடும்போது கரெக்டாக அந்த 1 இன்ச்சு அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க போதும். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு கரெக்டாக 1 இன்ச்சு அளவு. அந்த 1 இன்ச்சு அளவுக்கு வந்து உள்வாங்கி மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலே வந்து இந்த 1 இன்ச்சிலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறீங்க. அதாவது ஒரு 1.75 இன்ச்சு அளவு வந்து மேலே அதே அளவுக்கு வந்து இந்த அளவு கொண்டு வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடுவோம். இப்போ இதில் வந்து பேக்கில் வந்து வெட்டுறது முடிஞ்சுச்சு. நீங்கள் சாதா ப்ளவுஸில் அளவு எடுக்கும்போது கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் அதை நாச் போட்டுக்கின்றுங்க. ஏன்னா இது லைனிங் வந்து சுற்றி ஓட்டும்போது போயிடும் உள்ளர. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறது மாத்திரம் இங்கே வந்து ஒரு கட் பண்ணிக்கிறோங்க. இதுதான் ப்ளவுஸோட மொத்த அளவு. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் அப்படியே கிராஸாக திருப்பி போட்டுக்கிறோங்க. இதை ஒரு முன்னாடி ஃப்ரண்ட்டு வந்து ஒரு 7 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. அதாவது வந்து ஸ்டார் நெக்கு. நம்ம கிராஸாக 1/2 இன்ச்சு மேலே ஏற்றிடுவோம். இதை சுற்றி வந்து ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கிறோங்க. அதில் இருக்கிற அளவு அப்படியே இப்போ வந்து நம்ம பேக் துணியை வந்து எடுத்துடலாம். இதில் வந்து 13.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸோட அளவும் வந்து நீங்கள் இழுத்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. கரெக்டாக மெயின் டேட்டை பிடிச்சிக்கிறங்க. இந்த ஷோல்டரை பிடிச்சி கரெக்டாக இழுத்து அதில் வந்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு தையலோடு சேர்த்து. இப்போ நமக்கு வந்து இதில் கரெக்டாக வந்து அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அந்த தையல் கரெக்டாக இங்கே இருக்குது. அப்போ அதை நீங்கள் இங்கே இழுத்து இந்த உள் துணியை வந்து இழுக்கக்கூடாது, நம்ம ப்ளவுஸோட துணியை மாத்திரம் வந்து இழுத்துக்கிறங்க. டாட் வரைக்கும் கரெக்டாக வந்திருக்கான்னு அளவு பார்த்துக்கிறங்க. இப்போ அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நமக்கு அந்த 13.5 இன்ச்சியோட வந்து கரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோங்க அதில் வந்து. இப்போ இதில் வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு, அதாவது நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு. அப்போ மொத்தத்தில் வந்து நமக்கு 13 இன்ச்சு தான் வரும். ப்ளவுஸோட அளவு பொறுத்து பெரிய ப்ளவுஸாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் வந்து ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரண்ட்டில் வந்து. அதை வந்து நீங்கள் எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே மாதிரி எடுக்கக்கூடாது, அதை பார்த்துக்கிறங்க. அதை பார்த்துக்கிட்டு கரெக்டாக அதை மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் இங்கேருந்து இது வந்து 2 இன்ச்சு எடுத்துக்கிறேன். சின்ன ப்ளவுஸாக இருந்ததுன்னா நீங்கள் குறைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ், 44 இன்ச்சு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ் தான். இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். கரெக்டாக 4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க 2 இன்ச்சிலேருந்து கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை இது வந்து கொஞ்சம் கீழே வந்து இறக்கிக்கிறங்க. உங்களுக்கு டாட் பிடிக்கிறப்ப ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக வந்து கீழே வந்து கொஞ்சம் லைட்டாக இறக்கி இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து 7 இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ 6 இன்ச்சிலேருந்து கரெக்டாக கிராஸாக வந்து நமக்கு வந்து ஸ்டார் நெக்கு ஃப்ரண்ட்டில் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இதை வந்து மார்க் பண்ணிடுங்க. ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி. அப்போ மொத்தத்தில் மேலே வந்து 6 இன்ச்சு தான் கணக்கு வரும். அப்போ ஃப்ரண்ட் வந்து லூஸ் வராது உங்களுக்கு. இப்போ இதை வளைச்சி மார்க் பண்ணியிருக்கதை எப்பவும் நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரி தான் கொஞ்சம் உள் வாங்கி ஒரு அரை இன்ச்சு உள்ளே முன்னாடி ஃப்ரண்ட்டு லூஸ் இல்லாமல் மேலே இருக்கிற கோடு வந்து இங்கே இருக்குது. இது வந்து பேக் நெக்குக்குள்ளது, அதாவது பேக் பீஸு. அதை விட ஒரு அரை இன்ச் ஒரு கால் இன்ச்சு வந்து உள்ளடங்கி மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து இது ஃப்ரண்ட்டில் அவ்வளோதான் ஃப்ரண்ட்டு பீஸு. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் இழுத்து பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக குடஞ்சி ஃப்ரண்ட்டில் வெட்டிட்டீங்கன்னா லூஸும் வராது, ஷோல்டர் வந்து உங்களுக்கு வந்து லூஸ் உழுகாமல் இருக்கும், முன்னாடி தொங்குறது. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக குடஞ்சி கட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் இதை வந்து மடித்து பார்த்துக்கிறங்க. நம்ம டாட் வந்து வரைஞ்சிருக்கிறது கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு, ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ நமக்கு டாட் பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட அப் அண்ட் டவுன் வராது உங்களுக்கு டாட்டில் வந்து. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு மெயின் பீஸை போட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ கரை வந்து ஒரு பக்கமாக ரெண்டு பக்கமும் வரும், இல்லைன்னா ஒரு பக்கம் வரும், இந்த நெட்டுக்கு வரும். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி சைடில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்லீவை முதல்ல கட் பண்ணிடுங்க. நேர் நூல் பார்த்துக்கணும், ஏன்னா இது வந்து இந்த நெட்டு வர்றதுனால நமக்கு வந்து கை இந்த மாதிரி தான் எடுக்கிற மாதிரி வரும். இப்போ இது கைக்கு அவங்க டிசைன் வேணாம், இதை வந்து நீங்கள் கழுத்துக்கு வைக்கிற மாதிரி பட்டையாக வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கை வந்து பிளெயினாக தைச்சிட்டு இது பண்ணிக்கலாம். இவங்க வந்து கைக்கு தான் இந்த கரையை வந்து கேட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக நம்ம சாரியில் நீங்கள் கட் பண்ணும்போது இந்த கரைக்கு அப்புறம் இருக்குது ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு துணி வந்து விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வச்சு திருப்பும்போது பிசுறு தட்டாது. அந்த மாதிரி கொஞ்சம் துணி நிறைய கொஞ்சம் உள்ளே இருந்தால் தான். நம்ம லைனிங்லேயும் இப்போ ஒரு அரை இன்ச்சு விட்டு வெட்டியிருக்கோம், இதுலேயும் மெயின் பீஸ்லேயும் ஒரு அரை இன்ச்சு விட்டு வெட்டிருங்க. எம்மிங் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், நீங்கள் வச்சு திருப்புறதா இருந்தாலும் தாராளமாக திருப்பிக்கலாம். மெயின் பீஸ் எப்போவுமே கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இது வந்து குறுக்க வரும் உங்களுக்கு, அதாவது வந்து நூல் வந்து குறுக்க வரும், இந்த மாதிரி இழுக்கும். அதனால் கை மாத்திரம்தான் இந்த பக்கம் கட் பண்ணணும். அதுவும் சொல்லிட்டேன். இது வந்து நீங்கள் எல்லா இந்த மாதிரி போடுறதா இருந்தால் 3/4 இருந்தால் கண்டிப்பாக போடக்கூடாது. கரையை வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நெட்டு தான் போடணும். நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ரொம்ப 6 இன்ச்சு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அகலம் நிறைய கிடைக்கும். அவசரப்பட்டு நம்ம 3/4க்கு இந்த லென்த்து வெட்டிட்டு இது பண்ணோம்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் துணி இல்லாமல் போயிடும். அதனால ஷார்ட் ஹேண்ட் மாத்திரம்தான் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணணும். இப்போ இது வந்து தையலுக்குள்ள துணி வந்து இதுதான் ப்ளவுஸோட அளவு. நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து தைக்கும்போது அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குறுக்கு இருக்கிறத அப்படியே திருப்பிக்கிறங்க. இப்போ இதுக்கு வந்து கரைப்பகுதி கீழே வந்திருக்கு.
நீங்கள் கரை அதில் வந்து பிசுறு வர்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து தாராளமாக உள்ளர ஒரு 1/4 இன்ச்சு மடக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடிக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் 3/4 தைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கரையை சைடு உள்ள கரை எத்தனை இன்ச்சு இருக்கோ அது அகல அந்த கரையை வெட்டிட்டு ப்ளவுஸ் வந்து திருப்பி போட்டுக்கணும். அதாவது மெயின் பீஸ் வந்து திருப்பி போட்டுக்கிட்டு நம்ம எப்பவும் ப்ளவுஸ் எப்படி இந்த நெட்டு நேர் நூலில் வெட்டுவோமோ அந்த மாதிரி வந்து கையை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் முதுகு பகுதி, இப்போ ஃப்ரண்ட்டு பகுதி எல்லாமே எடுக்கலாம். இப்போ அது வந்து ஸ்லீவ் குட்டை கை அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து அந்த பக்கம் போட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே இதில் 1 இன்ச்சு சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கோம். இதுலேயுமே சேர்த்து நீங்கள் 1 இன்ச்சு சேர்த்தே கட் பண்ணிக்கிறோங்க. அப்படியே நம்ம வச்சு திருப்பி விட்டோம்னா இடுப்பு பகுதி வந்து நல்லா திக்காக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நேர் போட்டுக்கிட்டீங்க. இதுக்கு ஃப்ரண்ட்டுக்கும் இதுக்கும் பேக் நெக்குக்கும் நம்ம கைக்கு வந்து நேர்னு போட்டுக்கிட்டோம். இது வந்து கிராஸ் போட்டுக்கிறோங்க. இப்படி இழுத்து பார்க்கணும். இழுத்து பார்த்து கிராஸ் வந்தால் தான் கிராஸ் கட்டிங்க்கு போடும்போது முன்னாடி ஃப்ரண்ட் வந்து கப் சைஸ் கரெக்டாக இருக்கும். நேராக இருந்ததுன்னா இப்போ நேர் கட்டிங் போட்டிங்கன்னா இந்த நேர் நூலுக்கு வந்து போடணும். இது இந்த இதில் குறுக்க போடாமல் இப்படி போட்டு கட் பண்ணணும். இப்போ இது வந்து நமக்கு வந்து கிராஸ் கட்டிங் இப்படியே நூலை இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி நல்லா லப்பர் மாதிரி இழுத்து கொடுக்கும். இப்போ அதை அப்படியே போட்டு கட் பண்ணிடுங்க. பீஸில் கொஞ்சம் டேமேஜ் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ஃப்ரண்ட்டில் போட்டிங்கன்னா அசிங்கமாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம சுற்றி இதை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பட்டி கட் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து ப்ளவுஸை போட்டு பார்த்துக்கிட்டு அப்புறம் அளவெடுங்க. இந்த ப்ளவுஸ் அளவு வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிறனா லென்த் வந்து நான் அளவு கட் பண்ணிக்கிட்டேன். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். லென்த்து மாத்திரம் அளவு எடுத்துக்கிறேங்க போதும். நான் ஒரு 2 இன்ச்சு சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கேன்.
இவ்வளோதான் பட்டி அளவு வரும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து லைனிங் பீஸ் வந்து இதை இப்போ நீங்கள் ஏதாவது இப்போ நான் கட் பண்ணியிருக்கிறத அப்படியே தையல் ஓட்டி உள்ளே திருப்பிட்டோம்னா பட்டி அளவு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நமக்கு வந்து மெயின் பீஸ் மாத்திரம் அதில் வெட்டிக்கணும். இப்போ இதில் இருக்கிறதுல வந்து கழுத்து பீஸு, கொக்கி பெட்டி, வி பெட்டி எல்லாமே இதிலே எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு லைனிங் பீஸில் வந்து மெயின் பீஸ்லேயே வந்து வி அடிச்சிருங்க. கொக்கிக்கு மாத்திரம் லைனிங்கில் போட்டுக்கிறோங்க. அப்போ வந்து மேட்சிங் வந்து ஒரே மாதிரி இருக்கும். துணி நிறைய இருக்கிறதுனால டபுள் துணியாக எடுத்துக்கிறோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத போட்டு நீங்கள் கரெக்டாக அதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு இதில் ரெண்டு துணியாக துணி நிறைய இருக்குது, அதனால் நீங்கள் ரெண்டு துணியாக தாராளமாக போட்டுக்கலாம். தைக்கும்போது உள் துணி போட்டு பட்டிக்கு துணி நிறைய இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு பீஸாகவே போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே கட் பண்ணிட்டோம். இந்த கரை இருக்கிறது வந்து எப்படி நீட்டாக கட் பண்ணுறது, ஒரு 44 இன்ச்சு ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்கோம். இது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து எவ்வளோ ஈஸியாக இது வந்து தைக்கலாம் அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.